நான் தான் ஆப்பிள், நான் தான் ஆப்பிள். என்னுடைய தமிழ் பெயர் குமளிப்பழம். பொதுவாக நான் குளிர் பகுதிகளில் விளைகிறேன். நான் சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களில் காணப்படுவேன். நான் ஊட்டச்சத்து நிறைந்த பழம். ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் போன்ற சத்துக்கள் என்னிடம் நிறைந்து காணப்படுகின்றது. தினமும் நீங்கள் ஒரு ஆப்பிள் உண்டால் டாக்டரிடம் செல்லும் அவசியம் வராது. தோலில் உள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுவேன். என்னிடம் உள்ள பாலிபினால்கள் மூளையை அல்சைமர் மற்றும் நரம்பியல் கடத்திகள் நோய்களிலிருந்து காக்கிறது.
ஆப்பிள் மரம் சிறிய இலையுதிர் மரமாகும். சுமார் 5 to 12 metre உயரம் வரை வளரக்கூடியதுடன் பரந்த கிளைப் பகுதிகளும் கொண்டது. இதன் நீள கோல் வடிவ இலைகள் காம்பில் மாற்றடுக்காக அமைந்துள்ளன. இதன் வெள்ளை நிற பூக்கள் 5 இதழ்களுடையவை. ஆப்பிள் பழம் இலையுதிர் காலத்தின் போது முதிர்ச்சி அடைகின்றது.